இன்னைக்கு எல்லாம் புது மீன். சாமானிக்க பெரியமாக்கு அதில் பங்கு உண்டா? ஏன் அப்புறம் தூக்காத வர?
பிடிங்க 800 ஃபைனல்.
நான் தூக்கிட்டு வந்தேன்.
நாளைக்கு தான்டா நல்ல விலை விற்கும். இன்னைக்கு அம்மா சோறு.
நாலு மணி பாட்டுமே.
என்கிட்ட எங்க இருக்கு?
வரி பாரியும் பொறுக்கி.
எவ்வளோன்னு சொல்லுங்க.
இந்த 200 எடுத்துக்கணும். இந்த ராம்பாறை 200 கட்டி இந்த குடி.
இது
200 எடுத்துக்கணும். மொத்தம் 1800 எப்படி விற்கிறது?
எவ்வளோ கட்டு? ஏன் எவ்வளோ கட்டு?
வேலை தான் மீன்.
சொல்லி கொடுங்க.
500.
500 550 550 600 600 600 600 600 650 650 650 700 700 700 700 700. எப்போ எப்படி எடுத்தனா? 700 700 700 700 700 700 நவர 700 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 700. முத்தாச்சி நேரம் விலை கேட்க மாட்டீங்களா? எல்லாமே கலந்தபடியா கிடக்கு.
1300
800 800 800 ரூபா. நீ எதுவுமே குறைக்கூடாது. 700 ரூபா கொடுறோம் மீன் தூக்கலாம். 600 ரூபாய்க்கு மீன் வர அப்படியே நில்லு. அவசரப்படுற. மீன் கிடக்குது. நீ கேட்ட நான் வந்து
200 200
800 ரூபாய்க்கு. என்ன இருக்குது 800 ரூபாய்க்கு? நீ தான் பாரு.
போட்டு பாரு.
பெரிய ஊடாக நாலு தான் பாரு.
மீன் வந்துக்கிட்டு நீ என்ன வேலை பார்க்கணும்? 1000 ரூபாய் கொடுக்க மாட்டேன்.
1200 1200. சாந்தா 100 ரூபா கொடு. அதுக்கு மேல தள்ளு கொடுக்க மாட்டேன். ஆமா, என்கிட்ட இங்கே சொல்லு, என்ன சொல்லாத. உனக்கு கட்டுப்படி ஆயிரம் நீ சொல்லு.
500.
அப்படியே 1000 ரூபா கொடு. 750, 800, 800 தள்ளுகடவை 800, 800, 800, 800, 800 தள்ளுகடவை 800, 800, 800, 800, 800. திருக்க ஓடியா 800, 800, 800, 800, 800, 850 தள்ளுகடவை 850, 850, 900 தள்ளுகடவை 900, 900, 900. அப்போ கேட்குறாங்க கேள அவங்கள. 900, 900, 900, 900, 900, 900, 900 ரூபா வாங்கிக்கப்பா.
ஐயோ நண்டே காணாங்க. ஏ நண்டு நண்டு நண்டு.
நீ எதுக்கு இந்த மாதிரி வேலை? உங்க வீட்டு வலையா இருந்தா நீங்களே ஏலம் விடுங்க.
கந்தம்மா வலைய வச்சே எடுத்துட்டு போயிட்டாங்க.
அநியாயமா செய்யலாமா? 900 1000 ரூபாய்.
500, 500, 500, 600, 600, 600,
என் வலைக்காரங்கிட்ட ஏன் 600, 600. இது வந்து அவங்க யாருக்கா 900
ஏழு கூறு கட்ட மாட்டேன். அவர பெரிய நண்டு
650, 650, 650,
தூக்கு தூக்கு நண்டு சாப்பிடாடி அண்ணா.
650,
பெரிய சாப்பிடு, பெரிய என்னடா நண்டு நாறுது? நண்டு நாறு உனக்கு ஏமாண்டா கேட்டா வளன்றான்.
650, 650. பெரிய பெரிய நண்டு.
எவ்வளவு கேக்குறாருமா?
ஏய், 650, 650, 650.
ஏம்மா என்ன பெரிய
யாரை கூப்பிடுறது?
ஏய், ஏ நண்டு.
ஏ சுபாசே சுபாசே.
650, 650.
நண்டு வாங்கி
என்னதான் விலை கேக்குறீங்க?
500 நண்டு 500 நண்டு 500 நண்டு 500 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 500.
நண்டே வாங்க யாருங்க காரம்? பெரிய பெரிய நண்டு கேக்குறேன். ஏ நண்டு நண்டு.
என்னது?
நண்டு வாங்கிட்டாங்க பெரியம்மா, வாங்கி வைத்தாங்க.
நண்டா
700, 700, 700,
காட்டுற எவ்வளோப்பா?
700, 700, 700, 700, 700, 700, 700, 800, 800, 850, 850,
கொண்டா. 50 50.
எல்லாம் சேர்த்தா தனியா.
850, எல்லாம் ஒன்னாதான்.
சேர்த்துதான்.
850, 900, 900,
எவ்வளோ
உனக்கு வேணாமா? 700 ரூபாயா கேக்குற ஒரு கூறு நண்டுக்கு.
1000, 1000, 1000, 1050, 1100, 1100, 1100. என்ன வேணும்னு சொல்லி கேட்குறேன் லலிதா.
எவ்வளோதான் தரேன்னா?
யாரு கேட்டது?
என்ன வேணுமா அவங்களுக்கு? என்ன வேணுமா கேளு. நின்னுக்கிட்டு 1100, 1100, 1100, 1100, 1100, 1100. எடுத்து பொறுக்கி போட்டு காட்டு. 1100, 100 ரூபாய் கவலை அள்ளி போடு. 1100, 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 1100.